வாக்கு வங்கி தான். 1000 ஓட்டை நான் என்னைக்கு சேர்க்கிறோனோ அன்னைக்கு நிச்சயமாக ராமநாதபுரம் மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலகத்தில் என்னுடைய தாத்தா கருப்பையாத்தேவருடைய படமும் இருக்கு தியாகின்னு. ஏன்னா நாடு அப்படி கெட்டு கிடக்கு. உன்கிட்ட வாக்கு வங்கி இருந்துச்சு வச்சுக்குவேன், 1000 ஓட்டு நீ போட்டீங்கன்னா உன் தாத்தனை தியாகின்னு அறிவிச்சிருவாங்க. எதுவுமே தெரியல, ஓட்டுக்காக நீ என்ன வேணாலும் செய்யலாமா? எவ்வளவு பெரிய கேவலமான செயல். இன்றைக்கு அரசாங்கம் இருக்கு, எந்த அரசாங்கம் வந்து ஒழுக்கம் நடக்குதா? நீ அயோக்கியத்தனம் தான் பண்ற, மொள்ள மாதிரி தண்டம் பண்ற, பண்ணிட்டு போ, மக்களை பாதிப்புலாம் பண்ணு. நிகழ்ச்சிக்கு வந்திருக்கக்கூடிய அத்துணை என் ரத்த சொந்தங்களை வரவேற்று எனது உரையை துவங்குகிறேன். எனக்கு மறு ஜென்மத்தின் மீது நம்பிக்கை இல்லை. அப்படி மறு ஜென்மம் ஒன்று இருந்தால் நான் தமிழ் பேசக்கூடிய தமிழனாக பிறக்க வேண்டும் என்று சொன்ன நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் அவர்களுக்கு ஆன்மீக உலகில் அரசாட்சி செய்த சேதுபதி மன்னர்கள் ஆண்ட இந்த புண்ணிய பூமியில் விழா எடுப்பதில் மட்டற்ற மகிழ்ச்சி. ஒரு தலைவனுக்கு விழா எடுப்பது என்பது மேடை அமைத்து அவருடைய படத்துக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்துவது அல்ல. அவருடைய லட்சியங்களையும் கொள்கைகளையும் மக்களிடமே எடுத்து செல்லக்கூடிய அந்த உன்னதமான ஒரு நிகழ்வு தான் இங்கே நடந்து கொண்டிருக்கிறது. இன்றைக்கு மக்களிடம் பார்த்தீங்கன்னா பொது ஒழுக்கம் இல்லை, பொது சிந்தனை இல்லை, சுயநலம் மேலோங்கி நிற்கிறது. இந்த காலகட்டத்தில் தான் மக்களுக்காகவும் இந்த மண்ணுக்காகவும் உழைத்த மாபெரும் தலைவனுடைய வரலாற்றை இந்த மக்களிடையே எடுத்துச் செல்ல வேண்டும் என்கிற ஒரு பெரும் கோபத்தோடு தான் இங்கு பல போராட்டங்களுக்கு மத்தியிலே தான் இந்த விழா நடந்து கொண்டிருக்கிறது. ஏன்னா நேதாஜி சுபாஷ் சந்திர போஸுக்கு அவ்வளவு எளிதில் விழா எடுத்த முடியாது. இந்த ராமநாதபுரம் நகர்பகுதியில் முத்துராமலிங்கத்தேவர் படத்தையும் மருதுபாண்டியருடைய படத்தையும் நேதாஜி படத்தை போட்டு விழா எடுக்கிறது என்றால் சாதாரண மனிதர்களால் நடத்த முடியாது. நிச்சயம் அது ஒரு போராளியாகத்தான் இருக்கும். ஏன்னா காவல்துறை அவ்வளவு இடைஞ்சல்களும் தடைகளும் விதித்து தான் இந்த விழாவிற்கு அனுமதி கொடுத்திருக்கு. கடந்த சில ஆண்டுகளாக நாங்கள் நடத்தியனுடைய பயனாக தான் இன்றைக்கு இந்த விழா எளிமையாக நடந்திருக்கு. அன்பிக்கினே உறவுல இந்த மேடையில் இருக்கக்கூடிய அத்தனை தலைவர்களுக்கும் நான் ஒன்றை மட்டும் சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகிறேன். நேற்று பாரத தேசத்தில் அயோத்தி என்கிற ஊரில் ஸ்ரீ ராமபிரானுக்கு கும்பாபிஷேகம் நடைபெற்றது. ஒரு நாட்டிலே ஒரு சொல்லை பயன்படுத்தி, ஒரு நபருடைய பயன்படுத்தி இந்த தேசத்தை ஆட்சி செய்ய முடியும் என்று பாரதிய ஜனதா கட்சி நிரூபித்துக் கொண்டிருக்கிறது. அந்த சொல்லுக்கு இணையாக, அந்த பெயருக்கு இணையாக நம்மிடம் ஒரு சொல் இருக்கிறது, ஒரு பெயர் இருக்கிறது. அந்த பெயர் தான் தெய்வீக திருமகனார் பசும்பொன் தேவர். அந்த பெயரை நாம் பயன்படுத்த தவறுதல விளைவுதான் குறைந்தபட்சம் பாரத தேசம் முழுக்கல்ல தென் தமிழகத்தாவது தேவர் திருமகனுடைய பெயரை சொல்லி நமக்கான ஒரு அடையாளத்தை, நமக்கான அங்கீகாரத்தை நாம் பெற்றிருக்க முடியும். அதை செய்ய தவறிட்டோம். இன்றைக்கு இந்த கூட்டத்தில் அதிகப்படியான இளைஞர்கள் இருந்திருக்க, இங்க இருக்கக்கூடிய காவல்துறையா இருக்கட்டும், மற்ற துறையா இருக்கட்டும், ராமநாதபுரத்தில் எத்தனையோ கூட்டங்கள் நடந்திருக்கு. ஆனால் இளைஞர்கள் முழுக்க முழுக்க நிரம்பியிருக்கக்கூடிய கூட்டம் இன்றைக்கு நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் அவர்களுடைய பிறந்த நாள் கூட்டம் என்பதை யாராலும் மறுத்து சொல்ல முடியாது. இந்த இளைஞர்களை வைத்து நீங்கள் அரசியல் நடத்த வேண்டும். தென் தமிழகத்தில் தேவர் திருமகனாருடைய பெயரை சொல்ல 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 பலம் வரும் என்று நாம் முதலில் நம்ப வேண்டும். எப்படி சொல்றான், பூஸ்ட் சாப்பிட்டா பும்ரா மாதிரி ஆயிரம் நம்ப வைக்கிறான்ல, காம்லான் சாப்பிட்டா வளர்ந்துரும் நம்ப வைக்கிறான்ல. அதாவது இல்லாத ஒன்றை சொல்லி நம்மை நம்ப வைக்கிற போது உண்மையை சொல், உறக்க சொல் என்று சொன்னானே தேவர் திருமகனார், அவருடைய பெயரை சொல்லி இந்த தேசத்திற்காக அவர் உழைத்த உழைப்பை சொல்லி நாம் அவருக்கு மரியாதை செலுத்த முடியாதா? ஒட்டுமொத்த தேசத்தை நம் பக்கம் திருப்ப முடியும். அதற்கு இங்கே உள்ள தலைவர்கள் கடுமையாக உழைக்க வேண்டும். அதற்கு இளைஞர்கள் தயாரா இருக்காங்க, நாங்களும் தயாரா இருக்கிறோம். இன்றைக்கு நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் அவர்களுக்கு விழா எடுக்கிறோம். காரணம், ஒரு காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா நம்முடைய தலைவர்கள்லாம் மக்களை கூப்பிட்டு பிரச்சாரம் பண்ணுவாங்க. என்னன்னா அடிமை இந்தியாலும் சரி, அதுக்கடுத்து மக்களுக்கு விழிப்புணர்வு சொல்லி. இன்றைக்கு அப்படி இல்லை. இளைஞர்கள் நினைத்தால் இந்த வரலாறு தேவை, இந்த தலைவரை பற்றி நான் படிக்க வேண்டும் என்று நினைத்தால் கையில் இருக்கக்கூடிய செல்போனில் டைப் பண்ணால் வந்துடும். ஆனால் அப்படி இல்லை. நம்ம இன்னைக்கு சூழல் மாறி இருக்கு. மக்கள் நல்வழிப்படுத்த வேண்டும். மக்கள் வந்து இன்னைக்கு சுய ஒழுக்கமின்றி அலைகிறாங்க. நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் இந்த விடுதலைக்காக தான் படித்த ICS படிப்பை துறந்துவிட்டு காந்தியிடம் சந்திக்கிற பொழுது காந்தி கேட்கிறார் நேதாஜியிடம், உங்களிடம் சுதந்திரத்திற்காக என்ன திட்டம் இருக்கிறது, என்ன நோக்கம் இருக்கிறது? அதற்கு நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் காந்தியிடம் சொன்ன ஒரே வார்த்தை, சுயநலமற்ற தியாகம் உள்ள உண்ட அந்த லட்சியத்தை உள்ள இளைஞர்களை தேடி போவேன், இந்த தேசம் நிச்சயமாக விடுதலை அடையும் என்று சொன்னார். அந்த இளைஞரை நோக்கி தான் நாங்கள் கேட்கிறோம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா எல்லாமே அரசியல் தான். அதுவும் வாக்கு வங்கி. உன்கிட்ட வாக்கு வங்கி இருந்துச்சு வச்சுக்குவேன், 1000 ஓட்டு நீ போட்டீங்கன்னா உன் தாத்தனை தியாகின்னு அறிவிச்சிருவாங்க. இங்கே உள்ள மாவட்ட செயலாளர்கிட்ட சொல்லு, கலெக்டர்கிட்ட சொல்லுவாரு, நீ தான் தியாகி, என்கிட்ட இப்போ 400 ஓட்டு வச்சிருக்கேன், இன்னும் ஒரு 600 ஓட்டு தேடுவேன், எங்க தாத்தா கருப்பையா தேவர தியாகின்னு எங்க மாவட்ட செயலாளர்கிட்ட சொல்லுவேன். நிச்சயமா மாவட்ட செயலாளர் ராமநாதபுரம் மாவட்ட கலெக்டர்கிட்ட சொல்லுவாரு. ஏன் அந்த தியாகிகள் பட்டியல வருங்காலத்துல என்னுடைய தாத்தா படம் இருக்கணுங்கிறக்கா நான் கடுமையாக உழைக்க போறேன். என்னுடைய லட்சியமே வாக்கு வங்கி தான். 1000 ஓட்டை நான் என்னைக்கு சேர்க்கிறேனோ அன்னைக்கு நிச்சயமாக ராமநாதபுரம் மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலகத்தில் என்னுடைய தாத்தா கருப்பையா தேவருடைய படமும் இருக்கு தியாகின்னு. ஏன்னா நாடு அப்படி கெட்டு கிடக்கு. இன்றைக்கு பார்த்தீங்கன்னா அரசியல்வாதி மிக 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 கேவலமான கீழ்த்தரமான, ஒரு தியாகி அவன் எதுக்காக பாடுபட்டிருப்பான், அதனுடைய லட்சியம் என்ன, அந்த இடத்தினுடைய நோக்கம் என்ன, எதுவுமே தெரியல. ஓட்டுக்காக நீ என்ன வேணாலும் செய்யலாமா? எவ்வளவு பெரிய கேவலமான செயல். இன்றைக்கு அரசாங்கம் இருக்கு, எந்த அரசாங்கம் வந்து ஒழுக்கம் நடக்குதா? நீ அயோக்கியத்தனம் பண்ற, மொள்ள மாதிரி தண்டம் பண்ற, பண்ணிட்டு போ, மக்களை பாதிப்புலாம் பண்ணு. இன்னைக்கு இங்க ஒரு நிழல் கூட இருக்கு, அதோடைய மதிப்பு 4 லட்சம்னா 8 லட்சம் போடுவான். அந்த 4 லட்சத்தை நீ ஆட்டையை போட்டு தின்னு, அது ஒன்றும் தப்பு கிடையாது. அந்த 4 லட்சத்தை ஒழுங்கா கட்டணும்ல, அதுல நீ 2 லட்சத்தை கட்டுற, அது இடிஞ்சு போயிருது, மழை வந்தா ஒழுகுது. என்ன நீ ஆட்சி நடத்துற?
இந்த மாதிரி நேரத்தில் தான் இளைஞர்களுக்கு நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் போல ஒரு தன்னலமற்ற ஒரு தியாகியுடைய வரலாற்றை சொல்ல வேண்டிய கடமை இருக்கிறது. தேவர் திருமணா சொன்னதைத்தான் நான் இங்கே சொல்றேன். பக்கத்து வீடு எரியுதுன்னு சொல்லி நீ இருந்தேன்னா அடுத்து எரிவது உன் வீடு தான். அதனால இன்னைக்கு நிறைய பேர் நினைச்சிட்டு இருக்கேன், நான் நல்லா இருக்கேன், என் தலைமுறை நல்லா இருக்கேன், என் தலைமுறைக்கு நான் சொத்து சேர்த்தேன். சத்தியமா நீ நினைக்காத ராஜா. நீ நினைச்சீன்னா அது உன்னுடைய முட்டாள்தனம். நீ நல்லா இருப்ப, உன் பேரை நல்லா இருப்பானா? நிச்சயமா இருக்க மாட்டான். ஏன்னா இந்த நாடு நாசமா போயிட்டு இருக்கு. நஞ்சுன்னு தெரிஞ்ச நம்ம சில உணவுகளை நாம சாப்பிட்டு இருக்கோம். அழிவு பாலம் தேசம் உங்களுக்கு. நீ ஒழுக்கமா இருக்கணும், சுயநலமா இருக்கணும்னா நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் போல ஒரு நல்ல தலைவர்களை படி, அந்த நல்ல தலைவருடைய வழி நட என்கிற அந்த செய்தியை மட்டும் இங்க பதிவு பண்ணி எனக்கு வாய்ப்பு கொடுத்த இந்த விழா குழுவுக்கு நன்றியை தெரிவித்துக்கிறேன். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.